ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம்.
மகாசங்கரா மேட்ரிமோனி
மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்த ரூபாய திமகி தன்னச்சந்திரசேகரேந்திர பிரச்சோதியாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். mahaperiyava mahimai இந்த வீடியோஸில் பல வருஷமாக பல அனுபவங்களை பார்த்துட்டுருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் அனுபவங்கள் டெய்லி பேசி இதில் போட்டிருக்கிறதில்ல. நீங்கள் அத்தனை பேரும் கொடுத்துட்டுருக்கிற மகோன்னதமான ஆதரவுக்கு என்னோட சிரம் தாழ்ந்த நன்றிகள். Periyava ளை பற்றி பேசுகிற அனுபவங்களுக்கு ஒரு எண்டு அப்படிங்கிறது கிடையாது. எல்லாத்துக்குமே ஒரு எண்டுங்கிறது உண்டு. ஆனால் Periyava சம்பந்தப்பட்ட அனுபவங்கள் இப்போ நான் சொல்கிற மாதிரி பல பேர் சொல்லிகிட்டு இருக்கா. இன்னும் பல வருஷம் கழித்து பல பேர் சொல்லுவாள். ஏன்னா இந்த தகவல்களை, இந்த அனுபவங்களை யார் யாரெல்லாம் அனுபவித்தாலோ அவெல்லாம் அதற்கேற்ற ஒரு சந்தர்ப்பம் வரும்போது தான் சொல்கிறா இல்லையா? நிறைய அனுபவங்கள் இன்னைக்கு எல்லாமே கொட்டி கிடக்கு. எத்தனையோ புத்தகங்கள் வந்தாச்சு. மகாபெரியவாளை பற்றி தமிழில் ஒரு பதிமூணு வால்யூம் இது போன்ற அனுபவங்களை பதிமூணு வால்யூமில் எழுதியிருக்கேன். இங்கிலீஷில் ரெண்டு வால்யூம் வந்திருக்கு. இன்னும் நிறைய வந்துட்டே இருக்கும். அந்த அளவுக்கு அனுபவங்கள் அப்படிங்கிறது ஒரு பெரிய சுரங்கம். ஓகே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற அனுபவம் எங்கே நடந்தது அப்படின்னா காளகஸ்தி. Periyava வந்து காளகஸ்தியில் கேம்ப் இருக்கார். Periyava ஆந்திராவுக்கு போகிற போது காளகஸ்தி திருப்பதி வழியாக பயணிப்பார். அவருடைய பயணம் அப்படி தான் அமையும், அந்த வழியாக போகும். காளகஸ்தியில் Periyava கேம்ப் இருக்க.
mahaperiyava எங்கே கேம்ப் இருந்தாலுமே இது போன்ற ஒரு ஒரு லாங் தொடர் கேம்ப் பல நாட்கள் இருந்தார்னா அங்கே முக்கியமாக என்ன இருக்கும்னா சதஸ் இருக்கும். சதஸ் அப்படின்னு சொல்லுவோம். சதஸ் அப்படிங்கிறது பெரிய பெரிய வித்தியார்த்திகளை, வேத பண்டிதர்களை mahaperiyava இருக்கிற இடத்துக்கு வரவழைச்சு அவளுக்கு ஏதான ஒரு டைட்டில் கொடுத்து மீமாம்சம், வேதங்கள் பற்றி ஒன்று ஒன்றும் இதை பற்றி இன்னைக்கு நம்ம பேச போகிறோங்கிறத சொல்லிட்டு எல்லா வித்தியார்த்திகளையும் பேச சொல்லுவாள். அதெல்லாம் முடிஞ்ச பிறகு mahaperiyava ஒரு கன்க்ளூஷன் ஒன்று பேசுவாள். சதஸ் அதாவது பெரிய பெரிய ஸ்காலர்ஸ் வரக்கூடிய ஒரு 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 விவாதம் அது. அதுபோல் காளகஸ்திலையும் சதஸ்லாம் ஏற்பாடாக இருந்தது. அதில் கலந்துக்க வந்த பண்டிதர்களில் கருப்பத்தூர் சந்திரசேகர கணபாடிகள் அப்படின்னு ஒருத்தர் அவரும் வந்திருந்தார். அவருக்கும் அழைப்பு போய் அவரையும் வரவழைச்சிருந்தார் காளகஸ்திக்கு. ஒரு நாள் ஒரு ஒரு விளக்கு வச்ச நேரத்தில் இவர் அந்த காளகஸ்தியில் அந்த கேம்பில் அப்படியே போயின்னு இருக்கார். எங்கேயோ நடந்து போயின்னு இருக்கார், இந்த கேம்புக்குள்ளேயே போயின்னு இருக்கார். அப்படி போயின்னு இருக்கிறப்ப திடீர்னு ஒரு சத்தம் கேட்கறது, ஒரு சத்தம் கேட்கறது, கைத்தட்டல் சத்தம். இப்போ நம்மளே ஒரு ரோட்டில் நடந்து போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், யாரானு ஒருத்தர் கை தட்டுறா அப்படின்னா நம்ம ஒன்று நம்மளை யாரானு கூப்பிட்றாளோ அப்படின்னு நம்ம லெஃப்ட்டு ரைட்டு பின்பக்கம்லாம் திரும்பி பார்ப்போம். ஆக்சுவலாக அந்த கைத்தட்டி கூப்பிடுகிற கல்ச்சருங்கிறது ஒரு தவறான முன்னுதாரணம். ஏன்னா எத்தனையோ அவசரமாக போகிற பல பேர் யாரோ ஒருத்தரை யாரோ கைத்தட்டி கூப்பிடுகிற போது எல்லாரும் திரும்பி பார்ப்பா. அது ஒரு தர்ம சங்கடமான ஒரு ஒரு நிலைமை. அது என்ன பண்ணோம், கூடிய மட்டும் நம்ம யாரையான கூப்பிடணும் அப்படின்னா கைத்தட்டாமல் பேரை சொல்லி கூப்பிடலாம். எங்கப்பா ரவி ரவி அப்படின்னு கூப்பிடலாம், சத்தம் போட்டு பேரை சொல்லி கூப்பிடலாம். கைத்தட்டி கூப்பிட்ற சத்தம், கைத்தட்டுறது, தட்டல் சத்தம் கேட்கறது. என்னடா கேம்புக்குள்ளே யாரும் நம்மளை கூப்பிட முடியும் அப்படின்னு திரும்பி பார்க்குற. அங்கங்கே விளக்கு எரிஞ்சுட்டு இருக்கு. அப்போல்லாம் Periyava இருக்கிற இடத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா மின்சார வசதி இருந்ததுன்னா ஓகே, இல்லைன்னா எல்லாம் பெரிய பெரிய அகல் விளக்கு, குத்து விளக்கு, அந்த மாதிரி தான் எல்லாமே தீபங்கள் தான் பிரகாசமாக இருக்கும். தீபங்கள் அங்கங்கே எரிஞ்சுட்டு இருக்கு. திரும்பி பார்க்குற யாரும் இல்லை.
யாரும் இல்லை அப்படின்னோடனே, ஏன்னா அந்த இடத்துல வேற யாரும் இல்லை, தன்னைத்தான் யாரோ கூப்பிடுறாங்கிறது, கைத்தட்ட தன்னைத்தான் கூப்பிட்றாங்கிறது கருப்பத்தூர் சந்திரசேகர கணபாடிகளுக்கு புரியறது. ஆனால் திரும்பி பார்த்தா யாரும் இல்லை. சரி, தன்னை இல்லை போல இருக்கு அப்படி திரும்ப நடைய ஆரம்பிக்கிற. திரும்ப கைத்தட்டல் சத்தம். என்னடா திரும்பி பார்த்து கொஞ்சம் பார்வையை கொஞ்சம் கூர்மையாக்கி அவர் பின்னாடி பார்த்தா அங்கே ஒரு தூணுக்கு பக்கத்தில் ஒரு தூணுக்கு பக்கத்தில் mahaperiyava உட்காந்துட்டு இருக்கார். mahaperiyava உட்காந்துட்டு இருக்கார். எவ்வளோ சிம்பிள் பாருங்க மகா பெரியவாளை. அதுக்காகத்தான் எளிமைக்கு நம்ம உதாரணமாக சொல்கிறோம். எவ்வளோ இதுவரை இருக்கலாம், ஒரு பத்து பேர் புடைசூட நல்ல பிரகாசமான வெளிச்சத்து எவ்வளவோ இருக்கலாம். Periyava ரொம்ப சாதாரணமாக உட்காந்துருக்கா, யாரும் இல்லை இங்கே. mahaperiyava தான் தன்னை கூப்பிட்றாருங்கிறத தெரிஞ்சு, கைத்தட்டி தன்னை கூப்பிட்டாருங்கிறத தெரிஞ்சு இந்த கருப்புத்தூர் சந்திரசேகர கணபாடிகள் வேகமாக போய் Periyavaளுக்கு நமஸ்காரம் பண்ணி, Periyava என்னை க்ஷமிக்கணும், மன்னிக்கணும், நான் கவனிக்கலை Periyava உங்களை அப்படிங்கிற. சரி பரவாயில்லடா உட்கார் அப்படிங்கிற. எவ்வளோ பெரிய பாக்கியம் பாருங்கோ, உட்கார் அப்படிங்கிற. இது போல mahaperiyava பல பேரோட சம்பாஷணை நடத்துவா. யாரான ஒருத்தர் வந்துட்டார் அப்படின்னா அவர் உட்காத்தி வச்சு அவர் என்ன சப்ஜெக்டில் அவர் வித்தகரோ அது சம்பந்தமாக mahaperiyava பேசுவார். இவர் ஒரு பெரிய ஸ்காலர், கருப்பத்தூர் சந்திரசேகர கணபாடிகள்ன்றவர் ஒரு பெரிய ஸ்காலர். அவற்றை இன்னைக்கு ஏதோ ஒரு ஒரு சம்பாஷணை நடத்தலாம் அப்படின்னு mahaperiyava அவரை உட்கார சொன்னார். உட்காந்துட்டார், நமஸ்காரம் பண்ணிட்டு உட்காந்துட்டார். உட்கார்ந்த உடனே mahaperiyava அவற்றை பேச ஆரம்பிக்கிறார். ஜென்ரலாக பேசிட்டு திடீர்னு ஒரு சப்ஜெக்டுக்குள்ள வர Periyava என்ன சொல்றார் அவற்றை அப்படின்னா, ஏண்டா இப்போ யாரான ஒருத்தர் ஒருத்தரை கிள்ளினா ஒருத்தரை அடித்தா, நம்ம கவனிங்க, இப்போ நம்மளை ஒருத்தர் அடிக்கிறாருன்னு வச்சுக்கோங்க, ஓங்கி அடிக்கிறாருன்னு வச்சுக்கோங்க, வலிக்கும். கிள்ளினா வலிக்கும். mahaperiyava அந்த சப்ஜெக்டை ஆரம்பிக்கிறார். ஒருத்தர் நம்ம கிள்ளினா இல்லைன்னா ஒருத்தர் வேகமாக நம்மளை அடித்தார் அப்படின்னா வலிக்கும் இல்லையா அப்படிங்கிற. ஆமாம் Periyava, இது நமக்கு சாதாரணமாக தோணும். ஆனால் Periyava எங்கே வரார் பாருங்கோ. இதன் தொடர்ச்சியை அடுத்த நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.